பசுவை நூற்றி எட்டு போற்றி மந்திரங்கள் கூறி வழிபட்டால் பலவிதமான புராதன கோவில்களுக்கு சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். அத்துடன் பசுவை வழிபடுவது பலவிதமான ஆன்மீக தமிழ் போற்றி நன்மைகளை கொண்டது. கோமாதா நூற்றி எட்டு தமிழ் போற்றி வழிபாட்டு அர்ச்சனை, இதை நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். கோ பூஜை செய்தால் கோடி நன்மை பெறலாம் என்பது நமது முன்னோர் வாக்கு. வழிபாடு அர்ச்சனைக்கு உகந்த கோமாதா நூற்றி எட்டு தமிழ் போற்றி மந்திரங்கள். ஓம் காமதேனுவே போற்றி, ஓம் திருமகள் வடிவே போற்றி, ஓம் தேவலோக பசுவே போற்றி, ஓம் பால் சுரப்பவளே போற்றி, ஓம் பயம் போக்குபவளே போற்றி, ஓம் அமிர்தவாணியே போற்றி, ஓம் உயிர் காப்பவளே போற்றி, ஓம் உத்தமியே போற்றி, ஓம் காளையன் மனைவியே போற்றி, ஓம் மாய உருவினாலே போற்றி, ஓம் மகா சக்தி வடிவினாலே போற்றி, ஓம் அழகின் பிறப்பிடமே போற்றி, ஓம் தெய்வங்களை உடற்கொண்டாயே போற்றி, ஓம் முக்கண்ணியே போற்றி, ஓம் பாலூட்டும் தாய் உருவே போற்றி, ஓம் பாவங்கள் போக்குவாய் போற்றி, ஓம் சாபங்கள் விரட்டுவாய் போற்றி, ஓம் ஐம்பொருள் ஈவாய் போற்றி, ஓம் அறத்தின் வடிவமே போற்றி, ஓம் ஆக்கும் சக்தியே போற்றி, ஓம் அபயம் அளிப்பவளே போற்றி, ஓம் இறைவர் வாகனமே போற்றி, ஓம் ஏற்றம் தருவாய் போற்றி, ஓம் கார்த்தனை பணியை வைத்தாய் போற்றி, ஓம் ஜமதன்ன கன்னியின் தகுவமே போற்றி, ஓம் யோக முகத்தாய் போற்றி, ஓம் கன்று ஈயும் கருணையே போற்றி, ஓம் அன்பானவளே போற்றி, ஓம் அடக்கத்தின் இலக்கணமே போற்றி, ஓம் இடர்களைக் களைவாய் போற்றி, ஓம் இனிமை தருவாய் போற்றி, ஓம் அம்மா பாச பிரதிபலிப்பே போற்றி, ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி, ஓம் வாழ்வை உயர்த்துவாய் போற்றி, ஓம் வளம் பெருக்குபவளே போற்றி, ஓம் ஈன்ற தாய் ஒப்பாய் போற்றி, ஓம் இரக்க குணத்தவனே போற்றி, ஓம் சோலையில் உலவுவாய் போற்றி, ஓம் சொர்க்க வழிகாட்டுவாய் போற்றி, ஓம் சுதந்திர நாயகியே போற்றி, ஓம் ஆபரணம் தரித்தாய் போற்றி, ஓம் புல் விரும்பும் புலன்மாது போற்றி, ஓம் தருமத்தின் உருவமே போற்றி. ஓம் எதிர்சக்தி விரட்டுவாய் போற்றி. ஓம் இல்லம் காக்கும் நல்லவளே போற்றி. ஓம் வரம் தரும் வள்ளலே போற்றி. ஓம் கோவென்று பெயர் கொண்டாய் போற்றி. ஓம் கும்பிட்டோர்க்கு குலவிளக்கே போற்றி. ஓம் எளியோரை காத்தருள்வாய் போற்றி. ஓம் அகந்தையை அழிப்பாய் போற்றி. ஓம் அல்லலுக்கு விடை தருவாய் போற்றி. ஓம் உயிர் கொடுக்கும் உத்தமியே போற்றி. ஓம் உதிரத்தை பாலாய் தருபவளே போற்றி. ஓம் தியாகத்தின் வடிவினலே போற்றி. ஓம் அன்புக்கு இலக்கணமே போற்றி. ஓம் வேதங்க காளாய் போற்றி. ஓம் கொம்புடைய குணவதியே போற்றி. ஓம் ஓம் மடியுடை மாதரசியே போற்றி. ஓம் ஆற்றலுடைய அன்னையே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியை அடக்கிக் கொண்டாயே போற்றி. ஓம் வீரசக்தி வடிவினாய் போற்றி. ஓம் விந்தியந்திருந்து வந்தாயே போற்றி. லோகப் பசுவே போற்றி. ஓம் பார்வதி வினைவினையே போற்றி. ஓம் அழகான அம்மா போற்றி. பதினான்கு உலகும் செழிப்பா போற்றி. பரமனுக்கு பால் சொரித்தாய் போற்றி. ஓம் பால்முக தேவியே போற்றி. மூவர் போற்றும் முத்தே போற்றி. முனிவர் வாக்கில் விடையே போற்றி. முன்னோ முன்னேற்றத்தை முன் செல்வாய் போற்றி. தீண்டவைகளை போற்றி. ஓம் சுத்தப்பொருள் தருபவளே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆனந்த பசுமுகமே போற்றி. ஓம் உண்மையான உயிர் சக்தியே போற்றி. ஓம் நேரில் உதிக்கும் தெய்வ உருவே போற்றி. ஓம் தோஷங்கள் போக்கும் துறந்தே போற்றி. ஓம் கார வடிவினால் போற்றி. ஓம் கலைகளின் இருப்பிடமே போற்றி. காட்சிக்கு இனியவளே போற்றி. தயை உடை தாயன்பே போற்றி. ஓம் நான்மறை போற்றும் நான்மகளே போற்றி.
ஓம் துதிக்கப்படுபவளே போற்றி. ஓம் சிவன் தலங்கள் ஆக்கினாய் போற்றி. ஓம் மந்திரப் பொருளே போற்றி. ஓம் நித்தம் நினைக்கப்படுவாய் போற்றி. ஓம் மந்திரப் பொருள் உடையவளே போற்றி. ஓம் முக்காலமும் உணர்ந்தவளே போற்றி. ஓம் முக்திக்கு வழி காட்டுவாய் போற்றி. ஓம் வேற்றுமை களைந்திடுவாய் போற்றி. ஓம் எல்லா நோய்களும் விரட்டிடுவாய் போற்றி. ஓம் செல்வங்கள் அருளிடும் மாதே போற்றி. ஓம் மங்களங்களின் பிறப்பிடமே போற்றி. ஓம் புண்ணியத்தின் ஊற்றே போற்றி. ஓம் புகழான புவன மாதே போற்றி. ஓம் புத்தொளி தரும் தாயே போற்றி. ஓம் நான்முகன் அவதாரமே போற்றி.
ஓம் சிவபக்தி பிரியவளே போற்றி. ஓம் வினைகளை வேறறுப்பாய் போற்றி. ஓம் கொம்புடைய தாயே போற்றி. ஓம் ஆலய கோமுகமே போற்றி. ஓம் அரங்காத்தோர்க்கு அறமே போற்றி. ஓம் விடந்தீர் விந்தையனே போற்றி. ஓம் வலம் வந்தார்க்கு வரமருள்வாய் போற்றி. ஓம் கிரகலட்சுமி வடிவினாலே போற்றி. ஓம் நூற்றி எட்டு ஓம் கோமாதா தாயே போற்றி.
Om namah Shivaya. Knowledge lumine அறிவொளி வியூவர்ஸ், நாம் கேட்ட நூற்றி எட்டு போற்றி மந்திரங்கள் கேட்டாலே கோடி நன்மை தரும். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான சுவாரஸ்யமான தகவல்கள் நாலேஜ் லூமின் அறிவொளியில் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். மேலும் பல்வேறான ஆச்சரியமூட்டும் தகவல்கள் அனைத்தையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.